Kolahalas T V YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே.
ஒரு அரிய பரவலாக தமிழகம் அறிந்திராத ஒரு விஷயம் குறித்து நாம் பார்க்க போகிறோம். ஊருக்கு ஊர் காவல் தெய்வங்கள், எல்லை தெய்வங்களை நாம் பார்த்திருப்போம், தரிசித்திருப்போம். ஆனால் நம் தேசத்துக்கே ஒரு எல்லை தெய்வம் உண்டு. நம் தேசத்துக்கென்ற ஒரு எல்லை சாமி இருக்கிறது. அது எது என்று உங்களுக்கு தெரியுமா? அது பற்றித்தான் நாம் அலசப் போகிறோம். ராஜஸ்தான்ல இந்திய பாகிஸ்தான் எல்லை பகுதியில் இருக்கிறது ஜெய்சால்மர் என்கிற ஒரு நகரம். அந்த நகரத்திலிருந்து ஒரு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இடம் தனோட். இந்த எல்லை பகுதியில் ஒரு சின்ன கோயில் ஒண்ணு இருக்கு. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வத்தை, அந்த தேவியை தனோட் மாதா என்பார்கள். இந்த டனோட் மாதா அப்படிங்கிறதுல இருந்து அந்த பகுதிக்கே டனோட் என்று வந்தது. இந்த பகுதி முழுவதும் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள பகுதி. எனவே இந்த கோயிலும் இராணுவத்தாலேயே நிர்வகிக்கப்படுகிறது, பராமரிக்கப்படுகிறது. இதுல ஒரு பியூட்டி என்னன்னா, இராணுவ வீரர்கள் தான் இந்த கோயிலுடைய பூசாரிகளாக இருக்கிறார்கள். இந்த கோயிலில் வீற்றிருக்கக்கூடிய டனோட் மாதா பாகிஸ்தான் பலூச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய ஹிங்லஜ் மாதாவினுடைய அம்சமாக போற்றப்படுகிறார். அப்படின்னா இதுல இருந்து ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கலாம். பாகிஸ்தான்ல இருக்க பலூச்சிஸ்தான்ல எத்தனையோ காலத்துக்கு முன்னால இந்து மதம் வேரூன்றி இருந்திருக்கிறது. அங்கேயும் அந்த ஹிங்லஜ் மாதாவுடைய கோயில் இருக்கிறது, இன்னமும் இருக்கு, இன்னமும் இருக்கு. ஆனால் அங்கு யாரும் போவதில்லை. ஏன்னா பலூச்சிஸ்தான்ல ரொம்ப ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் தான் இந்துக்கள் இருக்கிறார்கள். அவங்க போகவும் வரவுமா இருக்காங்க. அந்த அந்த ஹிங்லஜ் மாதாவினுடைய ஒரு அம்சமாக இந்த மாதா கருதப்படுகிறார். தனோட் மாதா யார்? அவர் பற்றின அந்த தொல்கதை என்ன சொல்லுகிறது? அது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதை. ஒரு காலத்துல மமாடியா சரண் என்கிற ஒருவர் வசித்து வந்தார். சரண்கிறது நார்த் இந்தியால ஒரு கேஸ்ட் நேம். அவருக்கு ரொம்ப காலமா குழந்தை பேரே இல்லாமல் இருந்தது. எனவே குழந்தை பாக்கியம் வேண்டி வெறும் காலோடு ஏழு முறை ஹிங்லஜ் மாதா கோயிலுக்கு அவர் சென்று வருகிறார். அப்போது அவருடைய கனவில் தோன்றிய ஹிங்லஜ் மாதா, நானே உன் வீட்டில் மகளாக பிறப்பேன் என்கிறார். அதன் பிறகு மமாடியா சரணுக்கு ஏழு பெண்கள் சப்த கன்னிகை போல பிறக்கின்றார்கள். ஒரு மகன் பிறந்தார். அந்த மகள்களில் ஒருவரே தனோட் மாதா என்கிற ஆவாத் மாதா. இதுல இந்த டனோட் மாதாவுக்காக கோயில் எழுப்பியது அது யார் அப்படின்னா, கிபி எண்ணூத்தி இருபத்தி எட்டுல பாட்டி ரஜபுத்திர மன்னரான டானு ராவ் என்பவரால் டனோட் மாதாவுக்கு ஆலயம் கட்டப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அது முதல் பாட்டி ரஜபுத்திர வம்சத்துக்கும் ஜெய்சால்மர் மக்களுக்கும் தலைமுறை தலைமுறையாக டனோட் மாதா தான் குலதெய்வம். டனோட் மாதாவின் மகிமையும் புகழும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு இந்திய பாகிஸ்தான் போரின் போதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு போரின் போதும் வெகுவாக பேசப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முன்னறிவிப்பு இல்லாமல் இந்தியா மீது பாகிஸ்தான் போர் தொடுத்தது. ராஜஸ்தான் எல்லை பகுதியான ஜெய்சால்மர் நோக்கி பாகிஸ்தான் படைகள் விரைந்து முன்னேறின. சாடிவாலா என்கிற அந்த காவல் அரணுக்கு அருகே இருக்கக்கூடிய கிஷன்கர் உள்பட பல்வேறு பகுதிகளை பாகிஸ்தான் படைகள் தன்வசப்படுத்தி இருந்தன. அங்கு எரிகுண்டு வீசக்கூடிய, அதாவது கையெறி குண்டு வீசக்கூடிய பதிமூன்றே பதிமூன்று இந்திய ராணுவ வீரர்கள் மட்டுமே எஞ்சியிருந்தார்கள். பாகிஸ்தான் பல பகுதிகளை கைப்பற்றி இருந்ததால் விநியோக சங்கிலி தொடர், அதாவது சப்ளை செயின் அறுபட்டு இருந்தது. எஞ்சியிருந்த இந்த பதிமூன்று பேருக்கு உணவு கூட வந்து சேர முடியாத ஒரு அவலமான சூழ்நிலை, என்ன செய்வது என்று தெரியாத ஒரு சூழ்நிலை. அத்தகைய நிலையில் இந்திய வீரர்களுக்கு தன் ஊக்கமும் தனோட் மாதா மீதான நம்பிக்கையும் கை கொடுத்தது. அந்த சந்தர்ப்பத்தில் அந்த கோயிலின் பூசாரிகளாக இருந்த இந்திய ராணுவ வீரர்கள் மனமுருக வேண்ட அப்போது டனோட் மாதாவின் திருவாக்கு ஒலித்ததாகவும், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், திருக்கோயில் வளாகத்திலேயே என்னை அண்டியிருங்கள், நமது எல்லை காக்கப்படும் என்று திருவாக்கு அருளியதாகவும் பூசாரிகளாக இருந்த ராணுவ வீரர்கள் மற்றவர்களிடம் தெரிவித்தார்கள். இந்த சூழ்நிலையில் தனோட் மாதா கோயிலுக்கு அருகே உள்ள சாடிவாலாவில் நவம்பர் பதினேழாம் தேதி, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு நவம்பர் பதினேழாம் தேதி பாகிஸ்தான் ஒரு பெரும் தாக்குதலை தொடங்கியது. அப்போது ஒரு அதிசயமும் நடந்தது. பாகிஸ்தான் சரமாரியாக வீசிய பீரங்கி குண்டுகளில் ஒன்று கூட இலக்கை தொடவில்லை. இலக்கை தொட்ட ஒரு சில குண்டுகள் வெடிக்கவும் இல்லை. நவம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை சுமார் மூவாயிரம் குண்டுகள் வீசப்பட்டன. ஆனால் தனோட் மாதா கோயிலுக்கு ஒரு சின்ன சேதம் கூட ஏற்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு இந்திய பாகிஸ்தான் போரின் போது இந்தியாவை இரண்டு முனைகளில் எதிர்கொள்வதென பாகிஸ்தான் தீர்மானித்தது. ராஜஸ்தானின் மேற்கு முனையிலிருந்து தாக்குதலை தொடங்கியது பாகிஸ்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அனுபவத்தின் காரணமாக இந்த முறை சாடிவாலா பகுதி பக்கமே பாகிஸ்தான் வரவில்லை. மாறாக தனோட் மாதா திருக்கோயிலுக்கு அருகே இருக்கிற மற்றொரு பகுதியான லோங்கிவாலா காவல் அரண் பகுதியை நோக்கி அது தாக்குதலை நடத்தியது. காவல் அரண் அப்படின்னா மிலிட்டரி போஸ்ட், அதைத்தான் காவல் அரண்னு சொல்றோம். அதை நோக்கி தாக்குதல் நடத்தியது.
மேஜர் குல்தீப் சிங் சந்த்பூரி என்பவர் தலைமையிலான நூத்தி இருபது வீரர்கள் மட்டுமே அங்கு இருந்தார்கள். அவர்கள் அனைவருமே டனோட் மாதாவை வணங்கிவிட்டு போரில் தீரத்தோடு பங்கெடுத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு டிசம்பர் நாலாம் தேதி முழு வீச்சில் வாகனங்கள், அதாவது கவச வாகனங்கள் சகிதமாக நூறு சதவீத தாக்குதலை தொடங்கியது பாகிஸ்தான். ஆனால் டனோட் மாதா கோயிலுக்கு அருகே திடீரென பாகிஸ்தான் வாகனங்கள், அதாவது அந்த கவச வாகனங்கள் மணலில் சிக்குண்டன. இதனால் பாகிஸ்தானுடைய கவச வாகனங்கள் மீள முடியாமல் மாட்டிக்கொண்டன. பாதியில் கவச வாகனங்கள் நின்ற காரணத்தினால் அதன் பின்னே அணிவகுத்த பாகிஸ்தான் வீரர்களால் மேற்கொண்டு முன்னேற முடியவில்லை. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்ட இந்திய விமானப்படை போர் விமானங்கள் மூலம் தாக்குதலை முன்னெடுத்து கவச வண்டிகளை தகர்த்து எறிந்தன. இதன் காரணமாக பாகிஸ்தான் வீரர்களின் கட்டுக்குலைந்து சிதறி ஓடத் தொடங்கினார்கள். சந்தர்ப்பத்தை நன்கு பயன்படுத்திக் கொண்ட மேஜர் குல்தீப் சிங் தலைமையிலான நூத்தி இருபது வீரர்கள் ஆக்ரோஷமாக போர் புரிய பாகிஸ்தானின் இரண்டாயிரம் துருப்புகள் உயிரிழந்தன. இந்தியாவின் மிக வெற்றிகரமான போர் முனைகளில் ஒன்று இந்த லோங்கிவால் போர் முனை என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைக்கு வரைக்கும் இது பேசப்படுகிறது. இதனை பேட்டில் ஆஃப் லோங்கிவால் என்று அழைப்பார்கள். இதை தொடர்ந்து இத்தனைக்கு காரணம், அதாவது திடீர்னு யாருமே எதிர்பார்க்கல, கவச வண்டி திடீர்னு மணல்ல சிக்கிருக்கு. கவச வண்டி ஒழுங்கா வந்துகிட்டு இருக்கு. ஆனால் அந்த டனோட் மாதாவுடைய கோயில் பக்கத்துல வர்றப்போ அது சிக்கி அதோடு நின்று போச்சு. இது வந்து ஒரு பெரும் அதிசயமாக கருதப்பட்டது. இதை தொடர்ந்து இந்த இந்த போர் வெற்றிக்கு பிறகு டனோட் மாதாவுடைய புகழ் வட இந்தியா முழுவதும் பரவியது. எல்லை பாதுகாப்பு படைய டனோட் மாதா கோயிலை புதுப்பித்து புது பொலிவோடு மிகப்பெரிய கோயிலாக அது கட்டியது. கோயில் வளாகத்துக்குள்ளேயே அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டது. பாகிஸ்தான் வீசி வெடிக்காத குண்டுகளை இன்றும் அந்த அருங்காட்சியகத்தில் பார்வைக்கு வைத்திருக்கிறார்கள், நாம் பார்க்க முடியும். லோங்கிவாலா வெற்றிக்கு பின்னர் கோயில் வளாகத்துக்குள்ளேயே விஜய் ஸ்தம்பம் என்கிற பெயரில் வெற்றி கொடிமரம் ஒன்றை நம்முடைய எல்லை பாதுகாப்பு படை நிறுவியது. அது இன்னைக்கு இருக்கு. சோ இன்னைக்கு பாத்தீங்கன்னா டனோட் மாதாவுடைய கோயில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான சுற்றுலாத்தலமாக விளங்குகிறது. எல்லாருமே டனோட் மாதா அந்த எல்லை வரைக்கும் போகக்கூடிய சுற்றுலா பயணிகள் டனோட் மாதாவை மிஸ் பண்றதே கிடையாது. இதுல ஒரு பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னா, டனோட் மாதாவுடைய மகிமையை உணர்ந்த பாகிஸ்தானுடைய பிரிகேடியர் ஷானவாஸ் கான் பேரு, அவர் வந்து முறைப்படியா இந்திய அரசுடைய அனுமதியை பெற்று டனோட் மாதாவை வந்து தரிசனம் செய்துவிட்டு போனார். அதோடு மட்டுமல்ல, அவர் டனோட் மாதா கோயிலுக்கு வெள்ளி கூரை ஒன்றை அர்ப்பணித்தார்.
அவங்க அந்த கர்ப்ப கிரகத்துக்கு மேல வெள்ளிக்கூரை, அது வந்து அவர் டொனேட் பண்ணியிருக்கிறார். இந்த கோயிலை தாண்டி செல்ல சுற்றுலா பயணிகள் எப்போதுமே அனுமதிக்கப்படுவது கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு போரில் பாகிஸ்தானுக்கு எதிராக நாம் பெற்ற வெற்றியை ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் பதினாறாம் தேதி நாம் கொண்டாடுகிறோம். அந்த நாளில் தனோட் மாதா கோயில் களை கட்டியிருக்கும். இராணுவத்தினரும் பொதுமக்களும் வரிசை கட்டி தனோட் மாதாவுக்கு செலுத்தும் நன்றி கடனை பார்த்தால் நமக்கு மெய்சிலிருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் லோங்கிவாலா போரை மையப்படுத்தி பார்டர் என்கிற ஹிந்தி படமே வெளியானது. எப்படி லோங்கிவாலாவில் குறைவாக இருந்த இந்திய ராணுவ வீரர்கள் இரண்டாயிரம் பாகிஸ்தான் வீரர்களை வதம் செய்தனர் என்பதை அந்த படம் விவரித்தது. தனோட் மாதா மீதான நம்பிக்கை அவர்களுக்கு எப்படி ஒரு உயிர் சக்தியாக இருந்தது என்பதையும் இந்த படம் சித்தரித்தது. நம் எல்லோருக்கும் காவல் தெய்வம் நம்முடைய பாரத மாதா. ஆனால் இந்த பாரத மாதாவுக்கே காவல் தெய்வம் தனோட் மாதா. வட இந்தியாவில் இத்தகைய காட்சி என்றால் தமிழகத்தில் எத்தகைய காட்சி என்பதை பார்ப்போம். நாட்டின் விடுதலைக்காக அரும்பாடுபட்டு பிரிட்டிஷ்காரர்களால் சிறையில் அடைக்கப்பட்டு தொழுநோயால் வாடி நாற்பத்தோரு வயதில் உயிர் நீத்த தியாகி வீரமுரசு சுப்பிரமணிய சிவாவின் கடைசி ஆசை பாரத மாதா சமத்துவ திருக்கோயிலை கட்ட வேண்டும் என்பதுதான். தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டியில் அதனை கட்ட அவர் எண்ணினார். அவர் பிறந்தது தெற்கே இருக்கிற வத்தலகுண்டு என்கிற நகரமாக இருந்தாலும் அவர் தனது அந்திம காலத்தை கழித்தது பாப்பாரப்பட்டியில் தான். அங்கு அந்த காலத்தில் செங்குந்தம் சண்முகம் முதலியார் என்பவரால் ஆறு ஏக்கர் இருபத்தி ஏழு சென்ட் நிலம் சுப்பிரமணிய சிவாவுக்கு இனாமாக ஒரு அன்பளிப்பு போல வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் தேசபந்து என்று இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தேசபக்தர்களால் அழைக்கப்பட்ட மாபெரும் தேசிய தலைவர் சி ஆர் தாஸ் என்கிற சித்தரஞ்சன் தாஸை அழைத்து வந்து பாரத மாதா கோயிலுக்கு அடிக்கல் நாட்டினார் சுப்பிரமணிய சிவா. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அவர் தன்னுடைய நாற்பத்தோராவது வயதில் காலமானார். பாப்பாரப்பட்டியில் அவரது ஆசிரமத்திலேயே அவருடைய உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. எனவே அவரது கனவான பாரத மாதாவுக்கு திருக்கோயில் என்பது நிறைவேறாமலேயே போயிற்று. இதற்கிடையில் கலைஞர் முதல்வராக இருந்தபோது பெண்ணாகரம் இடைத்தேர்தலின் போது ரூபாய் நாற்பது லட்சம் செலவில் சுப்பிரமணிய சிவா மணிமண்டபம் அமைக்க ஆணையிட்டார். ஆட்சி மாற்றத்தால் இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு வீடியோ கான்பரன்ஸ் மூலம் அன்றைய முதல்வர் ஜெயலலிதா பாப்பாரப்பட்டியில் மணிமண்டபத்தை திறந்து வைத்தார். ஆனாலும் பாரத மாதா திருக்கோயில் கட்டப்படாமலேயே இருந்தது. இந்த திருக்கோயில் கட்ட முதுபெரும் காங்கிரஸ் தலைவர் குமரி அனந்தன் படாதபாடுபட்டிருக்கிறார்.
பாரத மாதா சமத்துவ திருக்கோயில் கட்டக்கோரி இரண்டாயிரத்தி பதினாறு ஜூலை இருபத்தி மூணாம் தேதி உண்ணாவிரத போராட்டம் நடத்தினார் குமரி அனந்தன். இந்த கோரிக்கையை முன்வைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆகிய ஆண்டுகளில் தமிழகத்தில் பல நூறு கிலோமீட்டர் தூரம் அனைத்து ஜாதி மக்களையும் மதத்தினரையும் ஒருங்கு திரட்டி அவர் நடைப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். ஆனால் தமிழக அரசு பாரத மாதாவுக்கு கோயில் எழுப்பும் பணிகளை தொடங்கவே இல்லை. அதற்கு பிறகு குமரி அனந்தன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இது குறித்து ஒரு வழக்கு தொடுத்தார். அந்த வழக்கில் அரசு சார்பில் பாப்பாரப்பட்டியில் பாரத மாதா திருக்கோயில் எழுப்ப வேண்டும் அல்லது பொதுமக்கள் சார்பில் அந்த கோயிலை எழுப்புவதற்கான அனுமதியை ஏனும் தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் இரண்டாயிரத்தி பதினைந்தில் உத்தரவிட்டது. நீதிமன்றம் உத்தரவிட்டு ஓராண்டு காலம் ஆகியும் தமிழக அரசு சார்பில் எந்த நடவடிக்கையும் இல்லை. எனவே பாப்பாரப்பட்டியில் பாரத மாதா சமத்துவ திருக்கோயில் அமைக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி இரண்டாயிரத்தி பதினாறு ஜூலை இருபத்தி மூணாம் தேதி பாப்பாரப்பட்டியில் குமரி அனந்தன் தலைமையில் காலை ஒன்பது முதல் மாலை ஐந்து மணி வரை உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இந்த சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ரூபாய் ஒரு கோடி ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் நூலகத்தோடு இந்த ஆலயம் அமைக்கப்படும் என்றும் ஆலயத்தில் பாரத மாதாவுக்கு மூணேகால் அடி உயரத்தில் வெண்கல சிலை அமைக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆலய கட்டுமான பணிகள் தொடங்கி பணியும் நிறைவு பெற்றது. ஆனால் கட்டி முடிக்கப்பட்டு ஓராண்டு காலம் ஆகியும் கடந்த அதிமுக ஆட்சியில் அது திறக்கப்படவே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி.
தமிழக செய்தித்துறை அமைச்சர் சுவாமிநாதன் அந்த திருக்கோயிலை திறந்து வைத்தார். இதற்கு சுப்பிரமணிய சிவா கனவு கண்டபடி பாரத மாதா திருக்கோயில் என்று பெயர் வைக்கவில்லை. மாறாக பாரத மாதா நினைவாலயம் என்று பெயர் வைக்கப்பட்டிருந்தது. நினைவாலயம் நினைவாலயம் என்று எதற்கு பெயர் வைப்பார்கள்? இது எல்லோருக்கும் தெரியும். இந்த மாதிரியான ஒரு பெயரை வைக்கிறார்கள் என்றால் பாரத மாதாவை என்னவாக கருதி இருக்கிறார்கள்? இது தற்செயலா நடந்ததா இல்லாட்டி வேண்டுமென்றே நிகழ்ந்ததா தெரியவில்லை. இந்திய அரசு ஒன்றிய அரசு என்றவர்கள், ஜெய்ஹிந்த் என்கிற வார்த்தையே இல்லாமல் ஆளுநர் உரையை தயாரித்தவர்கள் இப்போது ஆலயத்தை நினைவாலயமாக மாற்றியிருக்கிறார்கள். இது எந்த விதத்திலும் நியாயமில்லை. இந்தியாவில் இருக்கிற தமிழகத்தில் இந்திய தாய்க்கு திருக்கோயில் கட்டுவதற்கு எத்தனை ஆண்டுகள் என்னென்ன படாதபாடு பட வேண்டி இருந்திருக்கிறது. அப்படியே அந்த திருக்கோயிலை கட்டி முடித்தாலும் அதற்கு கோயில் என்று பெயர் கிடையாது, அதற்கு நினைவாலயம் என்று பெயர் சூட்டப்படுகிறது. கோடிக்கணக்கில் செலவழித்து கட்டியவர்கள் சுப்பிரமணிய சிவா கனவு கண்டபடி கோயில் என்றே பெயர் வைத்தால் என்ன குறைந்து விடப் போகிறார்கள்? இங்கே ஒவ்வொரு அணுவிலும் அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது.
மகாகவி பாரதி சொன்ன அந்த வரிகளோடு நாம் நிறைவு செய்வோம். வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. இன்றமை வருத்தும் இன்னல்கள் மாய்க, நன்மை வந்தெய்துக, தீதெல்லாம் நலிக, அறம் வளர்ந்திடுக, மரம் மடிவுறுக. வந்தே மாதரம். ஜெய்ஹிந்த்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.